ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் டேஸ்டியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஓடியாட குழந்தைகளுக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அட் the same time டேஸ்ட்டாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி வந்தால் இன்றைக்கி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் மசாலா சுண்டல் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம வந்து சுண்டல் வந்து செய்கிற மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முந்நூறு கிராம் வந்து கருப்பு சுண்டல் வந்து நைட்டே நான் ஊற வச்சுட்டு, அதாவது எட்டு மணி நேரம் வந்து ஊறணும் கண்டிப்பாக. அப்போ தான் நல்லா வந்து ஊறும். நிறைய ஒரு ஃபோர் டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு நான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ காலையில் செய்ய போகிறேன். இப்போ அந்த தண்ணியோடவே நம்ம வந்து குக்கரில் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து நல்லா சுத்தமாக இருக்குது பாருங்கள். அதனால் நம்ம அந்த தண்ணியோடவே நம்ம வந்து ஊற வச்ச தண்ணியோடவே சேர்த்திக்கலாம். இன்னும் தண்ணி பத்தலைன்னா இனி ஒரு த்ரீ ஃபோர் டம்ளர்ஸ் தண்ணி வந்து அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்லுப்பு கொஞ்சம் போல் வந்து அது கூடவே சேர்த்திட்டு இப்போது லிட்டு போட்டு விட்டு நம்ம ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு. சுண்டல் வந்து நல்லா பூ போல் வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. இப்போ தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தண்ணி வடித்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம வந்து குயிக்காக நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு பச்சை மிளகாய், மூணு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பிஞ்சு சீரகம், ரெண்டு பிஞ்சு சோம்பு சேர்த்து இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப அடிக்க வேண்டாம், இந்த மாதிரி இருந்தால் போதும், இருக்கட்டும். அதே ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காயும் நம்ம பல்ஸ்லேயே போட்டு எடுத்துக்கலாம். துருவி வேணாலும் நீங்கள் போடலாம். இப்போது தேங்காயும் ரெடி ஆயாச்சு. இப்போ கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்தியாச்சு. கடலைப்பருப்பு கொஞ்சம் வந்து வறுபடணும். கொஞ்சம் சிவக்க வந்து வறுபட்ட உடனே நம்ம பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்திக்கிறேன். நம்ம வந்து சாமிக்கு படைக்கிற மாதிரி இருந்தால் வெங்காயம் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்காக நான் வந்து வெங்காயம் சேர்த்தி வைக்கிறேன், சரிங்களா? இப்போ சாமிக்கு படைக்கிற மாதிரி இருந்தால் வெங்காயம் மட்டும் ஸ்கிப் பண்ணால் போதும், மற்றதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதிலையே சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக வந்து வதக்கி விட்டுடலாம். இது போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்குது. நம்ம ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கிறோம், அதுவும் இதிலேயே வேணாலும் நீங்கள் போடலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரே ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்திக்கலாம், போதும். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி வச்சக்கூடிய அந்த சுண்டலை சேர்த்திக்கலாம். இதில் சுண்டல் சேர்த்திட்டு இப்போ சாட் மசாலா வந்து ஒரு ரெண்டு பிஞ்சு சாட் மசாலா போடும்போது நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செய்கிறோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இது. இப்போது ட்ரை மேங்கோ பவுடர் அது ரெண்டு பிஞ்சு, அதாவது கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அப்போ கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் உப்பு, ஆல்ரெடி உப்பு வேக வைக்கிறதுக்கு சேர்த்திக்கிறோம். இப்போ கொஞ்சம் போல் உப்பு, நம்ம பல்ஸில் போட்டு எடுத்து வச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து சாட் மசாலாவும் ட்ரை மேங்கோ பவுடர் போடலைனாலும் நீங்கள் அப்படியே டைரெக்டாக ஏஸ் யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம தாளிப்பு சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இப்போது ஃபைனலாக நம்ம வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கேரட் தோல் சீவி துருவி வச்சுருக்கிறேன். அந்த கேரட் துருவலையும் நம்ம இதை கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி வந்து கேரட்டு வந்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டும். அதனால் இந்த மாதிரி கொடுக்குறோம். மல்லி இலைகள் பொடியாக நறுக்கி சேர்த்துனா மசாலா சுண்டல் ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம எல்லா வீடியோஸ் பார்த்து நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Until then.